தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பொது தேர்தலை விட சட்டசபை இடைத்தேர்தலில் அதிகம் வாக்குகள் விழுந்திருக்கிறதுனால இது ஆளும் கட்சிக்கு கண்டிப்பா நல்ல செய்தியா இருக்க முடியாது. ஆட்டம் காண போகுதோ என்னவோ தெரியல. பொதுவா எப்போ இடைத்தேர்தல் நடைபெற்றாலும் அது ஆளும் கட்சிக்கு சாதகமாகவே இருக்கும். செல்வாக்கு, அரசியல் பலம் எல்லாத்தையும் உள்ளே இறக்கி விடுறதுனால ஆளும் தரப்பு வெற்றி பெறும். முந்தைய காலகட்டங்கள்ல ஆளும் தரப்புக்கு சில இடைத்தேர்தல்கள் சர்க்கிள்களை கொடுத்திருந்தாலும் ஆர்கே நகர் இடைத்தேர்தல்ங்கிறது ஆளும் கட்சிக்கு முக்கிய எதிர்க்கட்சியான திமுகவுக்கும் வரலாறு காணாத தோல்வியை கொடுத்துச்சு. அதிமுக திமுக என்பது போய் சம்பந்தமே இல்லாத புதிய கட்சியா அமமுக இடையில புகுந்து வெற்றியை தட்டி பறிச்சது. இப்போதைய நிலைப்படி ஆளும் தரப்புக்கு, அதாவது அதிமுகவுக்கு இந்த இடைத்தேர்தல் முடிவுகள் சாதகமா இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இடைத்தேர்தல்ல அதிருப்தி எம்எல்ஏக்களை தவிர்த்து ஒன்பது தொகுதிகள்ல அதிமுக கண்டிப்பா வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்குது. நேற்று சட்டப்பேரவை தொகுதிகள்ல எழுபத்தி ஒன்னு புள்ளி அறுபத்தி இரண்டு சதவிகித வாக்குகள் பதிவாகி இருக்கிறதா தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருக்கு. அதுலயும் அரூர்ல எண்பத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி ஆறு சதவிகிதம் வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கு. அரூர் பாமக பெல்ட்ல வருது. எனவே இந்த அளவுக்கு அதிக வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது அதிமுகவுக்கு சாதகமா அமையுமா இல்ல எதிரா போகுமான்னு தெரியல. அடுத்து திருவாரூர். கிட்டத்தட்ட திமுக அமமுகவோட செல்வாக்க வெளிப்படுத்துற விதமா இது பார்க்கப்படுது. திருவாரூரை பொறுத்த வரைக்கும் திமுக அமமுகவுக்கும் இடையில தான் போட்டி. கருணாநிதியோட சொந்த தொகுதின்னு சொன்னாலும் தினகரனோட கட்சிக்கு இங்கு செல்வாக்கு இருக்கு. நேத்து இந்த தொகுதியில எழுபத்தி ஏழு புள்ளி முப்பத்தி எட்டு சதவிகித வாக்குகள் பதிவாகி இருக்கிறதுனால களம் உச்சக்கட்ட சூட்ல இருக்குது. கருணாநிதிக்கு அஞ்சலி செலுத்துற வகையில மக்கள் திரண்டு வந்து வாக்களிச்சிருக்கலாம், அல்லது தினகரனோட செல்வாக்கு கணிசமா வாக்குகளா மாறி இருக்கலாம். இது என்னன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு தொகுதியா பிரிச்சு சொல்றதை விட இதை இரண்டா பிரிச்சிடலாம். பதினெட்டு எம்எல்ஏக்கள்ல திருவாரூர், ஓசூரை தவிர்த்த மற்ற பதினாறு பேரும் அதிமுகல இருந்து அமமுகவுக்கு தாவுனவங்க. எனவே இந்த தொகுதிகள்ல இவர்கள் மற்றும் இவங்களுடைய ஆதரவு வாக்குகள் அமமுகவுக்கு பிரியும். அதிமுகவுக்கு இங்கு நிச்சயம் பலவீனம்தான். இதை ஈடுகட்டவே வட மாவட்டங்கள்ல செல்வாக்கோட இருக்கிற பாமகவையும் கூடுதலா தேமுதிகவையும் வம்படியா கூட்டணியில சேர்த்துக்குச்சு அதிமுக. இந்த இரண்டு கூட்டணி கட்சிகளும் பாமக முழுவீச்சுல அதிமுகவுக்கு இறங்கி வேலை பார்த்ததா சொல்லப்படுது. எனவே பாமகவோட செல்வாக்கு அதிமுகவுக்கு நிறையவே கைகூடுன்னு தெரியுது. பாமக தொண்டர்கள் இந்த தொகுதியில அந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்த்திருக்காங்க. மொத்தத்துல இந்த அதிகபட்ச வாக்குப்பதிவுங்கிறது ஆளும் கட்சிக்கு கலக்கத்தையும் எதிர்கட்சிக்கு கலகலப்பையும் கொடுத்திருக்கலாம். அதே சமயம் இருதரப்பும் இன்னும் பதற்றம் நீடிக்காமல் தான் மே இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் காத்திருக்குங்கிறது உண்மை.